It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடு வந்து வெளியாயிடுச்சு. அந்த எபிசோடில் எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா வந்து யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் நடக்குது அப்படின்னா வந்து எல்லா போட்டியாளர்களும் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பத்து பேர் வந்து இந்த குக் வித் கோமாளியில் குக்குகளாக வந்து உள்ளே வந்து வந்தாங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வாரம் ஸ்ரீகாந்த் தேவா எவிக்ட் ஆகிட்டார். செகண்ட் வாரம் வசந்த் வசி வந்து வெளியேறிட்டார். இப்போ தேர்ட் வாரம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு குக்குங்கள் வந்து இருக்காங்க. ஸோ இன்றைக்கி செலிப்ரேஷன் வீக் தான். ஸோ எதுவுமே டேஞ்சர் ஜோனுக்கு போகிறதோ இல்லை எலிமினேஷனோ எதுவுமே நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து போட்டியாளர்கள் எல்லாரும் இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். பட் திடீர்னு ஒரு நியூஸ் வந்து சொன்னாங்க. என்ன அப்படின்னா வந்து ஜோயா வந்து இன்றைக்கி எபிசோடில் இல்லை அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ஜோயாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் அவங்களால இன்றைக்கி வர முடியல. பட் இருந்தாலும் அவங்க வந்து அப்கமிங் எபிசோட்ஸில் வந்து அவங்க வருவாங்க அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ ஷாலின் ஜோயா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து குக்கிங் வந்து அவ்வளோ பெருசாக வந்து தெரியாது. பட் இருந்தாலும் வந்து அவங்க நிறைய எஃபர்ட் போட்டு வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்து அவங்க மேலே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரம் ஜோயா இல்லாமல் அந்த குக் வித் கோமாளி வந்து நடந்தது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் சுஜிதா வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஹாப்பியாக இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ சுஜிதா வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக இது வரைக்கும் நாலு வாரத்துக்கு மேலே வந்து cook chef of the week வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க சமைக்கிறதெல்லாம் எப்பயாவது தான் சமைப்பாங்களாம். ஸோ வீட்டில் ஆல்ரெடி குக்கு தான் இருக்காங்களாம். பட் இருந்தாலும் இப்போவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் வந்து எப்பயாவது தான் வந்து ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி தான் வந்து கிச்சன் பக்கமே போவாங்களாம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த குக் வித் கோமாளிக்கு அப்புறம் அவங்க நிறைய செஃப் ஆஃப் the week வாங்கினதுக்கப்புறம் அவங்க வீட்டில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேன் ஆகிட்டாங்களாம். அவங்க ஹஸ்பண்டும் வந்து இவங்க சமைக்கிறதுக்கு வந்து ஃபேன் ஆகிட்டாங்களா. அதே மாதிரி அவங்க மாமியாரும் வந்து ஃபேன் ஆகிட்டாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து குக் பண்ண வரவங்களும் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஃபே ஃபேன் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செம ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பட் என்ன ஒரே ஒரு குறை அப்படின்னா என் பையனை மட்டும் என்னால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல நான் குக் பண்ணி அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்னாங்க. செம்ம ஹாப்பியாக வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது வந்து ஒரு செக்மெண்ட்டாக வந்து நடந்தது. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். இதே மாதிரி cook with Comali five updates எல்லாமே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.